சிறுவர் நீதி கதைகள். சோம்பேறி. ஒரு ஊரில் ஒரு சோம்பேறி இருந்தானாம். எந்த வேலையும் செய்யாமல் உண்பதும் தூங்குவதும் மட்டும் செய்ததால் அவனுக்கு ஏகப்பட்ட வியாதிகள். வைத்தியர் வீட்டுக்குப் போகக்கூட முடியாமல் ஒரு வைத்தியரை வீட்டுக்கு வரவழைத்தானாம். அவர் ஒரு பாட்டில் நிறைய சூரணம், சூரணம் என்பது நன்கு பொடி செய்யப்பட்ட மருந்து, கொடுத்து, எப்போதெல்லாம் வேர்வை வருகிறதோ அப்போதெல்லாம் சாப்பிடு, சூரணம் தீர்ந்ததும் வியாதியும் பறந்திடும்னு சொன்னாராம். சோம்பேறி வீட்டுக்கு வந்து காத்திருந்தானாம். எதற்கு, எப்போது வேர்க்குமென்று. அப்போது அவன் மனை சொன்னாளாம், நீங்கள் ஏதாச்சும் வேலை செஞ்சாதான் வேர்க்கும் என்ற. அவனும் தன் துணிகளை துவைப்பது, தோட்ட வேலை செய்வது, கடைக்குப் போவது, நிலத்தில் வேலை செய்வது என்ன உழைக்க ஆரம்பித்தானாம். ஒவ்வொரு முறை வேர்க்கும் போதும் சூரணம் சாப்பிடவும் மறக்கவில்லை. கொஞ்ச நாளிலேயே வியாதி குணமடைந்து ஆரோக்கியமாக இருந்தான். ஆனால் சூரணம் பாதிதான் தின்றிருந்தது. நீனிலே வைத்தியரிடம் கொடுத்துவிட்டு கேட்டானாம், எப்படி பாதி மருந்திலேயே எனக்கு குணமானது என்று. அதற்கு அவர், உன் வியாதி மருந்தால் தீரவில்லை, சுறுசுறுப்பான உன் வேலைகளால் சோம்பேறித்தனம் போய் குணமடைந்து விட்டாய். நான் கொடுத்தது மருந்தே இல்லை, வெறும் துளசி வெல்லம் கலந்தது என்றாராம். அவனும் நன்றி சொல்லிவிட்டு சென்றானாம். நீதி: சோம்பலை நீக்கி சுறுசுறுப்பாக இருந்தால் நோயின்றி வாழலாம்.